திருமாவளவன் சொன்ன உடனே எனக்கு இன்னொரு ஞாபகம் வருது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஹைகோர்ட் உயர்நீதிமன்றம் எதிரியே வந்து ஒரு வழக்கறிஞரை விசிக கட்சி இருக்கக்கூடியவங்க அடிச்சு அது இன்னைக்கு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்குது. இது எப்படி பாக்குறீங்க சார்? மேடைகள்ல
இல்ல, யார் பண்ணாலும் இது வந்து தப்பு, தவறு தவறு தான். சட்டத்தை வந்து யாரும் தான் கையில் எடுக்கக்கூடாது. நம்ம சட்ட ரீதியாக அணுகலாம். அதுவும் ஒரு பெரிய தலைவர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அவருக்கு பொறுப்பு இருக்கு. அவர் வந்து அந்த இடத்துல இறங்கி தடுத்து இருக்கணும். தொண்டர்கள்லாம் வந்து போங்கப்பா போங்கப்பா பேசிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கணும். அதை பண்ண தவறிட்டார். அதனால ஆனால் வந்து அவரோட இது என்னன்னா, இது பிஜேபியிலேருந்து ஏதோ பிளான் பண்ணி செட் பண்ணி இவரை வந்து ட்ராக் பண்ணுறதுக்காக, இவரை வந்து ட்ராப் எலி வலையில மாட்டக்கூடிய அளவில் ஏதோ வேணும்னு வீடியோ ஃப்ரண்ட்ல எடுக்க வச்சு அந்த கோபம் அவருக்கு வந்துருச்சு.
ம்
அவர் வந்து இது எதிர்பாராத நடந்த சம்பவன்றதை மீறி வேணும்னே திட்டமிட்டு அவரை வந்து மாட்டுவதற்காக ஒரு ஆளை வச்சு செட் பண்ணி பண்ணாங்கன்னு அவரு நம்பினதன் விளைவு இந்த ப்ராப்ளம்.
இல்ல அப்படி இருந்தா கூட நீங்க சொன்ன மாதிரி அவங்க காரை விட்டு இறங்கி வந்து ஒரு சாரி சொல்லியிருந்தாலோ ஏதோ ஒண்ணு ரெண்டு பக்கமும் வந்து விட்டு கொடுத்து போயிருந்தா அந்த பிரச்சனை இந்த அளவுக்கு வந்திருக்காதுல்ல.
இருந்துருக்கூடாது. ஒரு ஒரு சாதாரண ஒரு காமன் பப்ளிக்கு ஒருத்தர் போய் ஒரு பைக்கில் அடிக்கிறா இல்லைன்னா சார் சாரி சார், நம்மளோட மரபு தானே சார், தெரியாம போச்சு சார், அண்ணா மன்னிச்சிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம் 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 ம்
அந்த ஒரு வார்த்தையோட முடிஞ்சிருக்க வேண்டியது கட்சியில் ஒரு ஆகும்.
பார் கவுன்சில் வரைக்கும் துரத்திட்டு போய் அடிக்கிற அளவுக்கு அப்படி என்ன சார் அதுல இருக்கு?
அதுதான் அந்த அளவுக்கு வந்து இது ஒரு அராஜகத்தின் உச்சகட்டன்ற மாதிரி போயிடுச்சு. ஒரு உங்களுக்கு ஒரு பார் கவுன்சில் உள்ளே போய் அடிக்கிறாங்கன்னா அவ்வளோ பேர் சேர்ந்து இது வந்து உரிய ஒரு உரிய விசாரணை பண்ணி யார் மேலே தவறு இருக்கோ அவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுக்கணும்.
அதுல முக்கியமா வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து மேடையில பேசும்போது சொல்றாங்க, அவன் என்ன சமூகம்லாம் எங்களுக்கு தெரியாது, முறைச்சான், முறைச்சதுனால நாலு தட்டு தட்டணும், நல்லா கூட நான் அடிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதுதான். அது ஒரு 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 மேடையில் ஒரு கடலூரில் பேசின மேடைன்னு நினைக்கிறேன்.
ம்
அதில் அந்த மாதிரி வந்து பேசுகிறாரு. ஆனால் மீடியாவுக்கு கொடுக்கும்போது வந்து நாங்கள் அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரி சொல்கிறாரு.
தொலைக்காட்சி பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க எதிர்கட்சி தலைவர் மாதிரியே.
அதில் முரண்பாடு இருக்குது. அது என்னென்னு அவங்க ஏதோ மேல்மட்ட விசாரணை காவல்துறை பண்ண பிறகு தானா உண்மைகள் வெளிவரும்.
செம்பரம்பாக்கம் ஏரினாலே நமக்கு ஜெயலலிதா அம்மாவோட ஞாபகம் தான் வரும்.
ஆமா, திடீர்னு இரவோட இரவா தண்ணி தந்தேன்
ஏரியை திறந்து விட்டு, ஆமா, அது மக்கள் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏரியை வந்து திறந்து விட்டுருக்குறாங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் எம்எல்ஏ வந்து நம்முடைய அண்ணன் செல்வ பெருந்தகை.
செல்ல பெருந்தகை என்ன
ஆமா, அதுல வந்துட்டு அண்ணன் கேக்குறாங்க, எங்களுடைய பெர்மிஷன் இல்லாம நீங்க எப்படி திறந்து விடுவீங்க அப்படின்னு கேட்டப்ப நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொல்றாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போய் உங்களை கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு பேத்துக்கும் அந்த முரண்பாடுகள், கருத்து முரண்பாடுகள், மோதல் அப்படின்றது இன்னைக்கு காலையில பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் செல்வ பெருந்தகை சொல்றாங்க, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நாங்க போயிட்டே இருக்கோம் அப்படின்றாங்க. சோ அந்த அளவுக்கு வந்திருக்கு
இல்ல, அதாவது என்னன்னா இப்போ கூட அவரு தெளிவா நேற்று கூட விளக்கம் கொடுத்தாரு அண்ணா செல்வ பெருந்தகை. அதாவது நீங்க தரங்க தர நீங்க வந்து எங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி தான் திறக்கணும்னு நாங்க சொல்லலை, தரங்க.
பெர்மிஷன். ம் ம்
ஆனா எங்களுக்கு தகவல் தெரியணுமா இல்லையா? அவன் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா போய் அந்தந்த பகுதியில ஏம்பா தண்ணி திறந்துட்டாங்க, உஷாரா இருங்க, எல்லாரும் வந்து மேடான பகுதி இப்போ பாதுகாப்பான இடத்துக்கு போங்க அப்படின்னு நான் தகவல் சொல்லணும் இல்லையா?
ம் பாதுகாப்பா இடத்துல இருக்கு.
ஒரு அதிகாரி அதை சொல்ல தவறியதன் விளைவு, நான் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதி, எனக்கே தகவல் தெரியாம தண்ணி எங்க ஊர் உள்ள வந்த பிறகு அங்க இருக்கிறவங்க ஒருத்தன் ஐயோ தண்ணி வருது தண்ணி வருது இவ்வளோ அளவு வெள்ளமா வருது என்னண்ணா என்ன அப்படியா, நான் உடனே பதறி அடிச்சு நான் பொதுப்பணித்துறைக்கு ஃபோன் பண்றேன். அந்த பொதுப்பணித்துறை அதிகாரி எடுக்கல.
ம்.
அந்த அதன் வெளிப்பாடு தான் அவர் பண்ணாரு. ஒண்ணு. இன்னொன்னு, இந்த நீர் மேலாண்மை பொறுத்தவரையில ஒரு அணை வந்து நிரம்பி விட்டாலே அது வந்து ஒரு கட்டத்துல உடையிற ஸ்டேஜுக்கு போயிடும். உடைஞ்சா ஒரு பேராபத்து, உயிரிழப்புகள் ஏற்படும். அதனால வந்து அந்த நேரத்துக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நகராட்சி தலைவரோ ஊராட்சி மன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ எதிர்பார்த்து நம்ம காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவங்க எப்போ வந்து இவங்க திறக்கிறதுக்குள்ள அது மேலே அந்த அணையே உடஞ்சி போய் எல்லாம் வந்துடும்.
ம்.
அதனால வந்து அந்த மாதிரி அந்த ஸ்டேஜுக்கு தேவையில்லை. பட் இவர் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஒரு தகவல், எங்களோட உரிமை, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு எனக்கு ஒரு தகவல், ஏங்க இந்த மாதிரி திறக்க போறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீ சொன்னா போய் அதுல என்ன நீ தேஞ்சு போற, அதுல என்ன குறைஞ்சி போற அப்படின்னு சொல்லி அவர், அதுவும் அதிகாரியை தான் அவர் பின் பாயிண்ட் பண்ணி பேசுறாரு. நல்லா கூர்ந்துங்கம்மா, அவர் மினிஸ்டர் சொல்லல. அதிகாரிகள் இந்த ஆட்சியை பொறுத்தவரை நல்லா செவ்வனே நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார் தளபதி அவர்கள். ஆனால் இங்க அங்கே இருக்கின்ற அதிகாரிகளால் இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் நாங்கள் இருக்கின்றோம் தான் சொல்றாரு.
அந்த வார்த்தை ஏன் சார் வருது? சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டே இருக்கின்ற கோவத்துல சொல்றாங்களே. இத்தனை வருடங்களும் இல்லாம இப்ப எலெக்ஷன் நெருங்கும் பொழுது ஒரு நெருக்கத்தை வந்து டிஎம்கேக்கு கொடுக்குறீங்களா நீங்க?
அது ஒரு நெருக்கடின்றதுல, அதாவது சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு கூட்டணி கட்சின்றதுக்காக எல்லாத்துக்கும் நம்ம தலையாட்டின்னு போக முடியாது. கூட்டணி தர்மன்றது தேவை. அவங்களே சொல்லி திமுகலையும் சொல்லியிருக்காங்க, தேர்தல் வரை தான் கூட்டணி. அதுக்காக எங்களோட பாலிசி மேட்டர்ஸ்லாம் நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது. எப்போ நாங்கள் எங்களுக்கு இப்போ காமராஜர் ஆட்சினா பூர்ண மதுவிலக்கு, ஆனால் கூட்டணி ஆட்சியில் நாங்கள் மதுவிலக்கு பண்ணலையே, மதுவிலக்கு நாங்கள் அவங்க படிப்படியாக குறைக்கிறன்றாங்க, சரி நாங்கள் பண்ணுவாங்கன்றோம். ஸோ அதனால எங்களோட பாலிசி மேட்டர்ஸை நாங்கள் எந்த காரணத்தை விட்டு கொடுக்க முடியாது. நாங்கள் ஒரு தேசிய கட்சி. அதில் வந்து சில விஷயங்கள் வந்து அங்கே நடக்கலை, அங்கே மேலிடவரெல்லாம் போய் சொல்லி தகவலும் உரிய நடவடிக்கை எடுக்கல அந்த அதிகாரி மேலேன்னும் போது அந்த கோபத்தின் வெளிப்பாட்டில் இது மாதிரிலாம் நடந்தால் நான் நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு அது ஒரு அதாவது பயமுறுத்துவதற்காக அல்ல, தங்களோட உரிமையை நிலைநாட்டுவதற்காக அதுக்காக வந்து சொல்றேன். ஏன்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து தன்னோட நான் வந்து ஒரு ஸ்ரீ நான் வேற சட்டமன்ற தொகுதியாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு சொந்த சட்டமன்ற தொகுதி ஸ்ரீபெரும்புதூர்.
ஸ்ரீபெரும்புதூர்.
ஸ்ரீபெரும்புதூர்ல என்னோட சட்டமன்றத்துல எனக்கு என்ன நடக்குது தெரியலன்னா அப்புறம் நான் எப்படி ஒரு பிரதிநிதியா இருக்க முடியும்? நான் பொதுமக்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அதை தான் அண்ணன் கேட்கிறாரு கேள்வி. அதனால வந்து இது அரசாங்கத்துக்கு வந்து தகவல் அனுப்புறாரு, இந்த மாதிரி இருக்கு, அதாவது நடவடிக்கை அந்த அதிகாரி மேல எடுக்கல, எடுக்காத பட்சத்துல நாங்க ராஜினாமா செய்ய தயார்.
ம்.
இது வந்து
அமைச்சரே வந்து ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்துறாரு. உள்ள வந்து சமூகம் அப்படி வருதா, அப்படி பாக்குறாங்களா?
ஆஹ் ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த சமூக பிரச்சனை நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அண்ணன் ஒரு சமூகம், அமைச்சர் ஒரு சமூகம், இந்த சமூக பிரச்சனையா வந்து சமூக வலைத்தளங்கள்ல இது வந்துட்டு இருக்கு சார்.
இல்லை, அது அதுதான் அது இது அந்த நேரத்தில் அது என்னன்னு தெரியல, அந்த கோபத்தில் தான் இது தவிர்த்திருக்கலாம்.
இருந்தாலும் கூட அவர் வந்து அவருடைய வயதுக்கும் அவருடைய பதவிக்கும் வந்து மரியாதை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதாவது கொஞ்சம் அதை தவிர்த்திருக்கலாம். அவர் அந்த கோபத்தின் வெளிப்பாடில் அப்படி கூட நடந்திருக்கலாம். அதனால வந்து அது கொஞ்சம் அவாய்ட், நான் கூட அது நீங்கள் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அது கம்யூனல் ரீதியாக உள்ள அங்கே போனால் அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு கம்யூனிட்டிக்கு ஒரு கம்யூனிட்டிக்கு வந்து கிளாஷஸ் வர மாதிரி அப்படி அவர் அண்ணன் தவிர்த்திருக்கலாம்.
ம் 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 இப்ப தனி மனித பிரச்சனை யாரும் பாக்குறது இல்ல சார், பின்னாடி சமூகத்தை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு கபடி வீராங்கனை ஒரு பொண்ணு வர்றா கண்ணகி நகர்ல இருந்து, அவ என்ன சமூகம்ன்றத முதல்ல பாக்குறாங்க. இப்ப வந்து அப்படி மாறிட்டு இல்ல சார்,
இல்லை, ஜாதியே இல்லை, ஜாதிகள் இல்லை, ஜாதி இப்போ ஜாதியே இல்லை, ஜாதிகள் இல்லைன்னா எல்லாத்துலேயும் இப்போ சொல்கிறாங்க.
திறமையை அங்கீகரிக்க இல்லாம
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பேசும்போதெல்லாம் எடுத்தவொடனே கம்யூனிட்டி தான் வெளியில் வருது.
கம்யூனிட்டி தான் வெளியில வருது.
அது வந்து ஒரு அதாவது தான் சார்ந்த சமுதாயத்தில் நல்லா படித்து முன்னுக்கு வந்து பெரிய ஆளாகணுன்றது அது எல்லாருக்கும் இருக்கும், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் தான் பெரியவன், நீ தாழ்ந்தவன், அந்த ஒரு எண்ணம் வரக்கூடாது.
ம்
அந்த ஒரு நிலைப்பாடு குறைபாடு இருக்கக்கூடாது. அப்பதான் அங்க வந்து ஒரு ஏனமா பேசுறது, இந்த ஜா நீ இந்த ஜாதியா நான் அந்த ஜாதியா அப்படின்னு போது இது தேவையில்லாத வந்து வாக்குவாதங்கள், வார்த்தை வந்து ஜாலங்கள், அதுல வந்து பிரச்சனையாகி அது ஒரு வன்முறையாக மாறக்கூடிய ஒரு நிகழ்வு. அதனால அதெல்லாம் தடுக்கணும். ஜாதிலாம் இல்லை, எந்த ஜாதிக்காரனாலும் என்ன, ஆனா ஓடுற உடம்புல ஓடுற ரத்தம் என்ன அதே கலர் தானே, சிவப்பு தானே எல்லாருக்கும். எல்லாருக்கும் ஒரு ஒரு ஜாதிக்காரனுக்கு ஒரு ஒரு கலர் இருக்குதா?
ம்
இல்லை சுவாசம் நீங்க பண்ற காத்து, ஒரு ஜாதிக்காரன் இந்த காற்றை சுவாசிக்கிறான், ஒரு ஜாதிக்காரன் இந்த காற்றை சுவாசிக்கிறான், ஒரு ஜாதிக்காரன் இந்த தண்ணியை குடிக்கிறான், ஒரு ஜாதி இந்த அப்படின்னு ஏதாவது இருக்கா? எல்லாம் ஒண்ணு தானே, கடவுள் பொதுவாக தானே வச்சிருக்காரு. அதனால இதை வந்து சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக, அந்த அந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை நல்வழிப்படுத்துவதற்காக அதை பயன்படுத்தலாம், தப்பு இல்லை.
ம்
தன் சமுதாயத்தினிலிருந்து ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவிக்கு வரணும், படிச்சு வரணும், அவன் எந்த விதமான கெட்ட பழக்கம் இல்லாம இந்த சமூக சீர்கேட்டில் மாட்டாம அவன் வரணும், தன்னோட சமுதாயத்தை சார்ந்தவன் வரணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா இன்னொருத்தர் சமுதாயம் இன்னொரு சமுதாயத்துல இருக்கிற வரக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி அங்கதான் வந்து தப்பு.
சார் அதே மாதிரி அண்ணன் சீமான், நீங்க சொன்ன மாதிரி அண்ணன் சீமானோட கேள்வி முன்வைக்கணும். மலைகளுக்கு மாநாடு, மாடுகளுக்கு மாநாடு, மரங்களுக்கு மாநாடு, இப்ப கடலுக்கு மாநாடு, இப்ப தண்ணீருக்கு மாநாடு, இந்த மாதிரி தொடர்ச்சியா மாநாடுகள் நடத்திட்டு வராங்க. ஆரம்பத்துல அவங்களுடைய பார்வை வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் இப்ப முழுக்க முழுக்க விஜய் அடிக்கிறதுலயே வந்து குறியா இருக்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல விமர்சனம் பண்றாங்க.
இல்லை, சீமானை பொறுத்தவரை அவரு அதாவது ஒரு கடும் கோபத்தின் உச்சகட்டத்தில் இருக்க மாதிரி தெரியுது.
ஏன் சார்?
ஏன்னா விஜய் வந்த பிறகு இப்ப வந்து அவர் கடையை மூடுற மாதிரி ஆகிப்போச்சு. பக்கத்துல கடவை இது இந்த உருட்டு கடை எல்லாம் பக்கத்துலேயே சாந்தி வந்தது. அதனால வந்து பிக்கப் ஆகிறது நம்ம கிட்ட வேலை கஸ்டமர்லாம் அங்கே போயிடுறாங்கன்னு அந்த உச்சகட்ட கோபத்துல அதனால அவரால் வந்து மக்களை வச்சு அந்த மாநாடு பண்ண முடியல. அதனால ஐந்தறிவு படைத்த மாடு வச்சோம், நீரை வச்சோம், இதில் வச்சு பண்றேன், அதில் வச்சு பண்றேன். ஏன்னா அரசியல் பண்ணி ஆகணும்ல, எதையாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா இப்போ அவரோட பேச்சை கேட்கறது அந்த அளவுக்கு மக்கள் கூடுறதில்லை, வர்றதில்லை. அந்த இது வந்து கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் வந்து வாக்கு வங்கி இவர் இப்போ எட்டு பர்சன்ட் வந்து இருக்குதா சொல்றாங்க. ஆனால் விஜய் வந்த பிறகு இவரோட வாக்கு வங்கி ஏறத்தாழ ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் மாறிடுன்றாங்க. இவரோட மொத்த இதுவும் அப்படியே அங்கே ஷிஃப்ட் ஆயிடும். அதனால இவரோட தாக்கத்தை அதை தடுத்து நிறுத்துவதற்காக தான் இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு பேசிட்டு, அதனால தான் பேசுனா கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அதனால மாடுகிட்ட போய் பேசிட்டு இருக்காரு, தண்ணிக்கிட்ட போய் பேசுறாரு.